2000 ஆண்டுகள் பழமையான 108 திவ்ய தேசங்களின் ஒன்றான kumbakonam சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலின் சித்திரை தேரோட்டம். மூன்றாவது பெரிய தேரைக்கான அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச. சிவசங்கரி, உதவி ஆணையர் சுசாந்தா.
ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
kumbakonam Al-Ameen மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தேரோட்டம் தொடங்கியது. kumbakonam Sarangapani சுவாமி திருக்கோவிலின் தேரோட்டம் நடைபெற்று வரும் நிலையில் தெற்கு வீதியில் தேர் 2 அடி பள்ளத்தில் சிக்கியது. இதனைத் தொடர்ந்து கோவில் செயல் அதிகாரி சிவசங்கரி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், சிறப்பு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு ஜல்லிகள் கொண்டு பள்ளத்தை நிரப்பப்பட்டு அதன் மீது இரும்பு பிளேட் போடப்பட்டது. பின்னர் அதன் மீது தேர் சக்கரம் சென்றது. தமிழகத்தில் பிரம்மாண்ட மூன்றாவது தேர் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின் தேர் நின்ற இடத்திலிருந்து புறப்பட்டது. இதனால் பக்தர்களும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். தற்போது தேர் ராமசாமி கோவிலை கடந்தது.